அனைவரும் மணிமேகலை மேடம் டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா,
ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஸ்டார்ட் பண்ணிடவா?
ஆமா,
நீங்க பேச ஒண்ணுமே கேட்கலையேண்ணா. ஸ்டார்ட் பண்ணிடவா?
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ அன்பேசிவம் சேனலின் லைவ் ஸ்ட்ரீமில் தங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு ADHD குழந்தைகளை சமாளிப்பது எப்படி? ADHD குழந்தைகள், அதாவது ஹைப்பர் ஆக்டிவ் சைல்டை எப்படி வந்து சமாளிப்பது அப்படின்றத பற்றி தான் இன்றைய தலைப்பு. ADHD அப்படின்னா என்னன்னா அட்டன்சி டிஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். இன்றைய தலைப்புல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ADHD குழந்தைகள் அப்படின்னா என்ன, அதை எப்படி சமாளிப்பது, அது எதனால வருகிறது, இந்த மாதிரி 2-3 தலைப்புல பார்க்க போறோம். அது முதல்ல வந்து ADHD அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். ADHD அப்படின்றது என்னன்னா அட்டென்சிவ் டிஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். அதாவது ஒரு குழந்தைக்கு கவனக்குறைதல், அதிக துருதுருப்புனால ஏற்படுற கவனக்குறைதல், இதில் வந்து எப்படி வந்து சமாளிப்பது, எப்படி வந்து கண்டறிதல் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ADHD குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சீக்கிரமே ஞாபக மறதி இருப்பாங்க. அடுத்து வந்து எதுலையுமே வந்து கவனங்கள் வந்து ரொம்ப கூர்மையான கவனங்கள் இருக்காது. எந்த வேலையுமே முழு முழு கவனத்தோட செய்ய முடியாது அவங்களால. நிறைய டிஸ்ட்ராக்ஷன், நிறைய வந்து கவன குறைபாடுகள் அதிகமாக வந்து ஏற்படும். இந்த மாதிரி குழந்தைகளை வந்து ADHD குழந்தைகள் அப்படின்றத சொல்றாங்க. முதல்ல வந்து இப்படிப்பட்ட குழந்தைகளை எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து அவங்க எப்படி கண்டுபிடிக்கிற அப்படின்றத பார்க்கலாம். ADHD குழந்தைகளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வகுப்பறையில கவனம் இருக்காது, படிப்புல ரொம்ப ஆர்வம் இருக்காது, எந்த ஒரு வைக்கிற பொருளை எந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்றத மறந்துடுவாங்க. அடிக்கடி வந்து ஞாபக மறதி அதிகமாக ஏற்படும். எந்த செயலையுமே வந்து கவனம் வந்து இருக்காது. இந்த மாதிரி வந்து குறைபாடுகள்லாம் இருக்கிறத ADHD அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து இதை கண்டறிதல் வந்து பார்த்துட்டோம். இதை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மாதிரி இருக்க குழந்தைகளை ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க முதல்ல வந்து என்கரேஜ் பண்ணணும். எந்த மாதிரி என்கரேஜ் பண்ணலாம்னா, சின்ன சின்ன ஒரு ரொட்டீன் வந்து செட் பண்ணணும். அதாவது ரெகுலர் பிஹேவியர் இருக்குல்ல, ரெகுலராக காலையில் என்ன பண்ணுவோம், காலையில் 6 மணிக்கு எந்திரிப்போம். 6 மணிக்கு எந்திரிச்சு டயத்துக்கு போய் ஒரு ரெஸ்ட் ரூம் போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வரோம். ஒரு 6:30 மணிக்குள்ளே, 6:30 7 மணிக்குள்ளே இந்த ரொட்டீன் ஒர்க்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கிளம்புறது, அதுக்கப்புறம் சாப்பிட்றது, சாமி கும்பிட்றது, சின்ன ட்ரெஸ்ஸை எடுத்து தன்னோட ட்ரெஸ்ஸை எடுத்து தானே மாட்டிக்கிறது, அப்புறம் புக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் வந்து செட் பண்ணணும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அணுகுமுறை. முதல் அணுகுமுறை என்னன்னா, அந்த குழந்தைகளை வந்து முதல் வந்து ஒரு ரொட்டீன் செட் பண்ணணும். ரொட்டீன் செட் பண்றப்ப அந்த குழந்தைங்க வந்து ஓகே இன்னைக்கு வந்து நம்ம கரெக்டாக இந்த டயத்துக்குள்ள இதை முடிச்சிட்டோம், அடுத்த டயத்துல அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7 மணிக்குள்ள ட்ரெஸ்ஸிங் பண்றது, குளிக்கிறது, ட்ரெஸ் மாட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டோம். அடுத்து 7 to ஒரு 7:15 வந்து சாமி கும்பிட்றது. அடுத்து 7:15 to ஒரு 7:30 மணி வந்து தன்னோட திங்ஸ் புக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது. 7:30 to 8 வந்து சாப்பிட்றது. 8 to ஒரு 8:15 வந்து ஷூ சாக்ஸ் எல்லாம் மாட்டிட்டு வீட்டில் பெரியவங்களோட பெரிய போயிட்டு வர சொல்லிட்டு போறது. இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் வந்து செட் பண்றப்ப அந்த குழந்தைங்க வந்து இந்த ஷெட்யூல் வந்து கரெக்டாக ரெகுலராக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா இன்பில்டாவே வந்து கான்ஃபிடென்ஸ் வரும். அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சுன்னா என்னால் வந்து கவனமாக வந்து எந்த விஷயமுமே செய்ய முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையே அவங்களோட ADHD குறைபாடு வந்து சரி செய்யறதுக்கு ஒரு பெரிய காரணமா ஆகும். முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து ரொட்டீன் செட் பண்ணணும். அதை வந்து ட்ரில் ப்ராக்டிஸ். ட்ரில் ப்ராக்டிஸ்னா என்னன்னா ரெகுலராக அந்த குழந்தைகளுக்கு வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் முதல் அணுகுமுறை. ரெண்டாவது அணுகுமுறை அப்படின்னா என்னன்னா, ரெண்டாவது வந்து அந்த குழந்தைங்க வந்து எப்பவுமே வந்து எதுல ஆர்வமா இருக்காங்க அப்படின்றத முதல் கண்டறியணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த குழந்தைங்க வந்து நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு வாலிபால் விளையாடுறதுல இன்ட்ரெஸ்டா இருக்காங்க, இல்லை வந்து செஸ் பிளேயர்ல நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து அவங்க வந்து ஃபோக்கஸிங்கா வந்து அனுப்பி விடணும். அந்த மாதிரி அனுப்பி விடுறப்ப என்ன இருக்கும்னா ரெகுலரா வந்து அவங்க யோசிக்கிற திறன். ஏன்னா எப்பவுமே ஒரு ஆக்டிவிட்டி பண்றப்ப ரெண்டு கையுமே இசைச்சு தான் அவங்களால வந்து செயல்படுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஒரு பால் விளையாடுறாங்க அப்படின்னா ரெண்டு கையையும் சேர்த்து வச்சுதான் அந்த பால் வந்து கரெக்டா வந்து பால் போடுறது, அடிக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா அவங்களோட ஃபோக்கஸ் வந்து அந்த பால்ல கவனமா இருக்கும். அப்படி கவனமா இருக்க இருக்க அவங்களோட அதுல அந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து கவனமா இருந்து அந்த பால் அடிக்க மட்டும் இருக்காது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கண்டிப்பா இருக்கும். இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. சில rules and set of rules வந்து அதில் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. சில ஃபார்முலாஸ் அதில் அப்ளை பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அதெல்லாம் ரெகுலராக அந்த குழந்தைங்க ப்ராக்டிஸ் பண்ணி ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக வந்து ட்ரில் ப்ராக்டிஸ் பண்ண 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 set of rules and regulation கரெக்டாக வந்து பண்ணணும், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை எப்படி ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணணும் இன் பில்டாவே குழந்தைக்கு வந்துடும். அப்படி வர்றப்ப அந்த குழந்தை வந்து நார்மலாகவே வந்து அந்த ADHD அப்படின்றது மறைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நார்மல் குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்களோ அதை விட அட்வான்ஸாக வந்து ஸ்டடீஸில் மற்ற பிஹேவியர்ல எல்லாத்துலேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொண்டு போக முடியும். அப்போ ரெண்டாவது ரொட்டீன் என்னன்னா, கண்டிப்பாக குழந்தை வந்து எதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கணும் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதில் வந்து நம்ம சேர்த்துடணும் டெய்லி. ஆனால் கம்பல்சரி வந்து டெய்லி ஒரு 1 hour 2 hour வந்து அதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். மூணாவது என்னன்னா, ரெகுலராக அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மைண்டை வந்து யோசிக்கிற மாதிரி உள்ள ஆக்டிவிட்டிஸ் வந்து கொடுக்கணும். எந்த மாதிரி யோசிக்கிறது ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு அந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரியாக இருக்கட்டும், இல்லை பிரெயின் ஜிம் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து வீட்டில் விளையாடுறப்ப அந்த குழந்தைங்க வந்து நிறையா அதை சின்ன சின்னதெல்லாம் கொஞ்சம் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வின் பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்லையே நம்மளால வின் பண்ண முடியுது, நம்மளால செய்ய முடியுது, அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். கான்ஃபிடென்ட் வந்தால் கண்டிப்பாக குழந்தைங்க வந்து பரவாயில்ல வெரி குட், நீ பாரு நீ தான் வின் பண்ணிட்ட, வீட்டில் வந்து எந்த ஒரு இதுனாலும் நீ வந்து கரெக்டாக பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வந்து சரி எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஞாபகப்படுத்தி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, என்னால் சரியாக பண்ண முடியுது அப்படின்றத குழந்தை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிடுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ADHD அப்படின்றது நிரந்தரம் கிடையாது. இது வந்து காலப்போக்கில் எப்படி அது சின்ன வயசுல வருதோ அது மாதிரியே காலப்போக்கில் அந்த குழந்தைங்களோட வளர்ச்சி அடைய அந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டு, ஃபோக்கஸிங்கு, கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் வர வர ஆட்டோமேட்டிக்காக அது இல்லாமே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாலாவது என்னன்னா, கண்டிப்பாக வந்து வீட்டை வந்து சின்ன பிள்ளையில எமோஷனலாக குழந்தை வந்து அஃபெக்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதிகமாக வந்து ஞாபக மறதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது attention deficiency, hyper active disorder வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குழந்தைங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சின்ன பிள்ளையில ரொம்ப வந்து எமோஷனலாக இருந்திருப்பாங்க. வீட்டில் நடக்கிற அவங்கள சுற்றி நடக்கிற என்விரான்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இல்லாமல் வீட்டில் ஒரு பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறப்ப அந்த குழந்தைங்க வந்து கவனிக்கிறப்ப இன்டைரக்டாகவே அவங்களோட ஆழ் மனசுல வந்து சில பதிவுகள் ஏற்படும். அப்படி அந்த மாதிரி பதிவுகள் ஏற்படுறப்ப அந்த குழந்தைங்க வந்து எமோஷனலாக வந்து அஃபெக்ட் ஆவாங்க. ஆனால் அது வெளியில சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த அஃபெக்ட் ஆகுறதுனால அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியாதனால ஆட்டோமேட்டிக்காக அதை மறக்கிறதுக்கு, சரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்றத மறைக்கிறதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து விளாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தன்னை அதை ஒரு பிரச்சனையிலிருந்து தன்னை விடுவிக்கிறக்காண்டி துருதுருப்பா மாறுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, குழந்தை என்ன பண்ணும், எப்பவுமே வந்து வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு, மைண்ட் வந்து டிஸ்டர்ப் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை போய் என்ன பண்ணுவோம், ஸ்கூல்ல வந்து ஒரு மாதிரி யாராவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், இல்லை எங்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும், வெளியில வந்து சுத்திட்டே இருக்கும், அந்த இடத்த விட்டு வெளியில போகணும் அந்த மாதிரி கான்செப்ட் இருக்கும். அடிக்கடி வெளியில டிராவல் பண்ணணும், வெளியில வந்து போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் யாருக்கு இருக்கும் அப்படின்னா அதிகமாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு எமோஷனலி அஃபெக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதை மறக்கிறதுக்காண்டி ஒரு பிஹேவியரை கொண்டு வர்றது தான் இந்த துருதுரு நிலை, ஒரு ஹைப்பரா ஒரு குழந்தை வந்து அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் காரணம் என்னன்னா ஆழ் மனசு பதிவுகள்ல வந்து ஒரு அமைதி இல்லை அப்படின்றது தான் காரணம். ஆழ் மனசு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை இருக்கிற சுச்சுவேஷனை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடும். இல்லை அப்படின்னு இல்லை ஆழ் மனசு ஒரு பதிவுகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, ஒரு என்விரான்மெண்டல் குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை மென்டலி வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதை அந்த குழந்தைக்கு தெரியும் கண்டிப்பா. அதை மறைக்கிறக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஹைப்பரா வந்து அவங்க ஓடி ஆடி விளையாடுறது, துரு துருன்னு இருக்குது, கவனக்குறைவா இருக்குது, எடுக்கிற திங்ஸை இன்பில்ட்டாவே மறக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனா அதே குழந்தை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுல இன்ட்ரெஸ்டா இருக்கும் அதுல ஃபோக்கஸிங்கா இருப்பாங்க, அதுல கரெக்டா பெர்ஃபெக்டா செய்வாங்க. இப்போ வந்து ரீசெண்டா வந்து ஒரு குழந்தை ஸ்டீஃபன் சொல்லிட்டு ஸ்விம்மிங்ல வந்து பெரிய ஸ்விம்மிங்ல வந்து சின்ன வயசுல என்ன நடந்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து அவரோட ஃபேமிலி சுச்சுவேஷன் not குட்டா இருந்துச்சு, நார்மல் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தார். ஆனா அவர் வந்து ஸ்விம்மிங்ல பெஸ்டா இருந்தார். ஏன்னா அவருக்கு வந்து சின்ன பிள்ளையிலேயே வந்து அவங்க வீட்டுல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்விம்மிங்ல அவருக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஸ்விம்மிங்ல அனுப்பியிருந்தாங்க. அப்ப அதுல வந்து அவர் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாரோ, அவரோட அக்கா ரெண்டு அக்கா இருப்பாங்க, இந்த ரெண்டு அக்காவுமே ஜெயிக்கணும் அப்படின்ட்டு இவர் சின்ன பிள்ளை தானே எப்பவுமே தோத்திட்டே இருப்பாங்க. தோத்திட்டே இருக்கப்ப அவங்க அக்காவை வின் பண்ணணும் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரோட வயசுல மூத்தவங்களை வந்து வின் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்காவே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. ஆனா இன் பிட்வீன்ல வந்து ஒரு பிரச்சனை, வீட்டுல ஒரு என்விரான்மெண்ட் சரியான சூழ்நிலையில அவருக்கு செக் பண்ணி பார்த்தப்ப இந்த மாதிரி ADHD இந்த குழந்தைக்கு இருக்கு, அதனால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க அம்மா கொஞ்ச நாளைக்கு அந்த ஸ்டடிஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டு, நீ உன்னோட பிடிச்ச உனக்கு ஸ்விம்மிங் தானே விருப்பம், அதுல நீ ஃபோக்கஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வரப்ப இந்த குழந்தை வந்து வருங்காலத்துல வந்து இப்போ வந்து ஒரு அத்லெட்டிக் பிளேயரு. அடுத்து வந்து அவர் வந்து ஸ்விம்மிங்க்குன்னு ஒரு தனி அகாடமி ரெடி பண்ணி அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து ஒரு அத்லெட்டிக்ல பெரிய லெவல்ல வின் பண்ணி வெற்றி அடைஞ்ச குழந்தை. அப்ப காலப்போக்குல வந்து இப்ப அவருக்கு செக் பண்ணி பார்த்தப்ப அந்த ADHD அப்படின்ற குறைபாடு இல்லாம மறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நிறைய வந்து எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நீங்க ஒரு ADHD குழந்தைங்க வந்து லைஃப் லாங் இதே மாதிரி இருக்குமா, லைஃப் லாங் நம்மளோட குழந்தைக்கு வந்து தெரப்பி கொடுக்கணும், இல்ல ஒரு ஒரு ஒர்க்ல வந்து குழந்தைய வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். ஒரு இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைதான், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் கூட அந்த குழந்தை வந்து செட்டப் ஷெடியூல்ல வந்து இருக்கிறது, ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஃபோக்கஸிங்கா போய் பண்றப்ப, அப்புறம் எமோஷனல் லெவல் வந்து இன்பில்ட்டா வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நார்மலான ஒரு என்விரான்மெண்ட் அமைச்சு தரப்ப ஆட்டோமேட்டிக்காவே இது வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இதை பத்தி பயப்பட தேவையில்லை. கண்டிப்பா வந்து இந்த மூணு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஷெட்யூல் ரெடி பண்ணணும், செட் பண்ணணும். அடுத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கணும். குழந்தைக்கு வீட்லேயே வந்து சின்ன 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 ஆக்டிவிட்டிஸ்லாம் கொடுத்து அந்த குழந்தைய வின் பண்ற மாதிரி வைக்கணும். குழந்தை எதுல ஆர்வமா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதையும் இன்னும் கொஞ்சம் குழந்தைக்கு வந்து கவனிச்சு அதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பேரண்ட்ஸு தன்னை சுற்றி இருக்க ஒரு சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையா அமைச்சு நம்ம கொடுக்கணும். அப்படி அதான ஒரு பெற்றோரோட கடமை. அப்படி கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காவே இந்த ADHD வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு காலப்போக்கில் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாலாவது என்னன்னா, எப்பவுமே வந்து குழந்தை வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, எக்ஸாம்ல வந்து ஒரு யோகா கொடுக்கறது. அதுக்கடுத்து வந்து குழந்தைகளை வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு ஷெட்யூல் ஒரு கரிக்குலம்ல போயிட்டே இருக்கான். அத்லெட்டிக் நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஸ்விம்மிங்கே எடுத்துக்கோங்க. ஸ்விம்மிங்ல வந்து போயிட்டே இருந்தாலும் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கு குழந்தைக்கு, குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இல்லை வீட்டில் வந்து வீட்டு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செய்யணும் அப்படின்னா அதையுமே கற்றுக் கொடுக்கலாம். இவங்களுக்கு வந்து என்ன மல்டி டேலண்ட் ஸ்கில் இருக்கும். அப்போ அதுலேயும் அவங்க வந்து ஃபோக்கஸிங்காக வந்து அந்த ஒரு கிளைண்ட் எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டினா ஒரு ஆக்டிவிட்டி தான் கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. 2-3 தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதையும் கொடுக்கலாம். அடுத்து நைட்டு தூங்குறப்ப ஒரு மெலோடிஸா வந்து பிஜிஎம், குழந்தைக்கு வந்து எது பிஜிஎம் ரொம்ப பிடிக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த பிஜிஎம் வந்து ஆட்டோமேட்டிக்காவே குழந்தை போட்டு கேட்க ஆரம்பிச்சிடும். அந்த பிஜிஎம் செட் பண்ணி அதை வந்து நைட்டு தூங்குறப்ப போட்டு விடலாம். இல்லை நீங்க ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்கீங்க அப்படின்னா ஆன்மீக கதைகள், அதுக்கப்புறம் ஆன்மீக நல்வழி கதைகள்லாம் இருக்கு, அந்த மாதிரி கதைகள் போடலாம். அடுத்தது அவங்க பைபிள் இருக்கு, பைபிளோ இல்லை குரானோ பகவத்கீதையோ இது ஒன்றா குரான் சம்பந்தமான உள்ள குறைகளோ போடலாம். ஏன்னா ரிலாக்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிலாக்ஸ் சவுண்டு, ரிலாக்ஸ் பிஜிஎம் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய யூடியூப்ல இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணி நைட்டு தூங்குறப்ப அந்த அமைதியான இந்த இதை கொடுக்குறப்ப அந்த குழந்தைங்க இந்த இதுல இருந்து வெளியில வராங்க. அஞ்சாவது என்னன்னா, அஞ்சாவது திங்ஸ் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு வந்து நைட் எப்பவுமே தூங்குறப்ப ஒரு 10 நிமிஷம் ரீடிங் ஹேபிட்டை கொடுக்கணும். அடுத்து ஒரு 10 நிமிஷம் வந்து கண்ணை மூடி ஜஸ்ட் அந்த மியூசிக் இருக்கு, அந்த மியூசிக்கை லிசன் பண்ணிட்டு அப்படியே தூங்க போற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்க்ரீனிங் டைம் கொடுக்காம நைட்டு தூங்குறப்ப செல்போனு, டெக்னாலஜி, டிவி இதெல்லாம் கொடுக்காம ஒரு 10 நிமிஷம் ரீடிங்கு, அதுக்கடுத்து ஒரு 10 நிமிஷம் வந்து அந்த ரிலாக்ஸ் மியூசிக்கை ஜஸ்ட் சிம்பிளாக உட்காந்து கேட்டாலும் சரி, இல்லை படுத்துட்டு கேட்டாலும் சரி, அந்த மாதிரி கேட்டுட்டு படுக்கிறப்ப அந்த குழந்தையோட ஆழ் மனசுல ஆட்டோமேட்டிக்காவே ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் வந்து அதை வந்து எமோஷனலி ப்ராப்ளம் இருக்கு, மென்டலி டிஸ்டர்பாக இருக்காங்க அப்படின்னாலும் அதை சரிப்படுத்துறப்போ இது வந்து ஒரு வாய்ப்பாக அமையும். ஆறாவது என்னன்னா, கடைசியா வந்து சில இல்லை மேம் இதெல்லாம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு என் குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா, மேபி சின்ன வயசுல இருக்க பதிவுகள், மன அழுத்தங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா, அது வந்து அதிகப்படியா இருக்கு அப்படின்னா நீங்க என்னதான் இதெல்லாம் கொடுத்தாலும் அது ஹீல் ஆகாது. அப்ப நீங்க வந்து ஃப்ளவர் மெடிசன், நீங்க ஃப்ளவர் மெடிசன், ஆயுர்வேதம் இந்த மாதிரி ஏதாவது இது ட்ரை பண்ணுங்க. இது மனசு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ளவர் மெடிசன் நல்லா பெஸ்ட் சீசனாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளவர் மெடிசனை கொடுக்குறப்ப நீங்க கவுன்சிலிங் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் மெடிசன் குழந்தைக்கு எடுக்கலாம். ஆட்டோமேட்டிக்காவே அவங்களோட ஆழ்மனசு பதட்ட நிலைகள், எதையாவது மென்டலி இதெல்லாம் டெலீட் ஆக நீங்க வெளியே கொடுக்குறது, இந்த பிஜிஎம் கொடுக்குறது, மைண்ட் ரிலாக்ஸேஷன் வீட்டில் சப்போர்ட்டிங் சமைச்சு கொடுக்குறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் குழந்தைய ஃபோக்கஸ் பண்ணி விடுறது, இது பண்ணி இதெல்லாம் கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காவே குழந்தை வந்து இதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ரீகேப் பார்த்துடலாம். ADHD அப்படின்றது என்ன? அட்டென்ஷன் டிஃபிசிட் டிசார்டர். இது வந்து என்னன்னா, அதாவது ஒரு குழந்தை ஒரு கவனக்குறைதல், கவன சிதறல தான் இதை வந்து ADHD அப்படின்றத சொல்றாங்க. இது வந்து நிரந்தரமா இருக்குமா அப்படின்னா இல்லை. இது வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 90-95% இது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து இதை வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாவோ இல்லை இது ஒரு பெரிய பிரச்சனையாவோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து எதுலையுமே கவனமா இருக்க மாட்டாங்க, அடிக்கடி வந்து துருதுரு நிலையில இருப்பாங்க, சீக்கிரமே மறந்துடுவாங்க, எந்த ஒரு செயலையுமே வந்து ஃபோக்கஸ் இருக்காது, கிளாஸ்லேயே வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வெளிப்படையாவே தெரியும், இந்த குழந்தை வந்து எதுக்கெடுத்தாலும் எதுலையுமே மறந்து போயிடறானே, எதுலையுமே ஒரு கவனம் இல்லையே அப்படின்றது வெளிப்படையாகவே தெரியும். அந்த மாதிரி நீங்க ஒரு டயக்னோஸ் பண்ணி ADHD அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, நான் சொன்ன ஒரு 6 இது இருக்கு, 6 இதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து இது ஆகும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஒரு ஷெட்யூல் செட் பண்ணணும். அந்த குழந்தைக்கு ரெகுலரா ஒரு ஷெட்யூல் செட் பண்ணி அந்த ஷெட்யூலை வந்து ரெகுலரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ரெகுலரா அந்த குழந்தை வந்து அந்த ஷெட்யூல் கரெக்டாக செட் பண்ணி அதை கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அதுல வந்து அந்த குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு இன்பில்ட்டாவே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சி அதுல இருந்து ஈஸியாக வெளியே வந்துருவாங்க. ரெண்டாவது, அந்த குழந்தைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத பார்க்கணும். எதுல இன்ட்ரெஸ்டோ அந்த இதுல வந்து குழந்தைய வந்து ஃபோக்கஸ் பண்ண வச்சு அதுல வந்து வின் பண்ண வைக்கணும். எந்த கேம்ஸோ, எந்த ஒரு அது எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்போர்ட்ஸா இருக்கலாம், இல்லை ஆர்ட் அண்ட் கிராஃப்டா இருக்கலாம், இல்லை வேற ஒரு ஸ்கில்லா இருக்கலாம், இல்லை பிரெயின் ஜிம் ஆக்டிவிட்டி ஏதோ ஒன்று. ஆனால் குழந்தைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட்னு பார்க்கணும். அந்த ஆக்டிவிட்டீஸ்ல குழந்தைய வந்து ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்து அதில் ஹையர் போஸ்டிங் வர்ற அளவுக்கு இண்டிவிஜுவலாக வந்து நான் அதனோட தனித்திறமையை வெளிக்கொண்டு அதனால அந்த குழந்தைக்கு ஏர்ன் பண்ற அளவுக்கு கொண்டு வரணும். அது பண்றப்பையும் குழந்தைக்கு இந்த ADHD மறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மூணாவது வந்து ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டை குழந்தைக்கு அமைச்சு கொடுக்கணும். ஒரு சந்தோஷமா வீட்டில் எல்லாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைகிட்ட ஒரு அன்பான சூழ்நிலை, குழந்தைகிட்ட எப்பவுமே ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன், நீங்க பாட்டு உங்க ஒர்க்கை பார்த்துட்டு குழந்தை பாட்டு குழந்தை ஒர்க்கை பார்த்துச்சுன்னா அந்த குழந்தை கண்டிப்பா வந்து பிரச்சனை தான் இருக்கும். எப்போ குழந்தை வந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்கூல்ல நடக்கிறத சொல்லலை அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ஸ்கூல்ல இருக்கிறதும் நீங்களும் கேட்கணும், குழந்தைகளும் ஆர்வமா வந்து சொல்லணும். எதையுமே வந்து ஒரு தப்பு பண்ணா கூட அதை சொல்ற ஃப்ரீடம் வந்து குழந்தைக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை ஒரு பெற்றோராகிய நாம வந்து அமைச்சு கொடுக்கணும். அப்பதான் வந்து குழந்தை வந்து எந்த ஒரு மேபி அந்த குழந்தைக்கு மேபி மனசுல பிரச்சனை இருந்தா கூட எனக்கு இது பிடிக்கல, இது பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வந்து எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு குழந்தைக்கு சுதந்திரம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை நாம அமைச்சு கொடுக்கணும். நாலாவது என்னன்னா, சின்ன சின்ன கேம்ஸ் வந்து விளையாடணும். அப்பப்போ வந்து ஒரு டூர் போறது, ஒரு நேச்சர் கிளைமேட் இதெல்லாம் இருக்கிற இடத்துக்கு அடிக்கடி கூட்டு போறது, ஒரு அருவியில குளிக்கிறது, கடல்ல குளிக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் வந்து குழந்தைக்கு கொடுத்து நிறைய வந்து கான்வர்சேஷன் நடக்கணும், நிறைய டிஸ்கஸ் நடக்கணும். உங்க லைஃப்ல நடந்த ஜேர்னி இதெல்லாம் பத்தி குழந்தைகிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். அப்போ உங்க லைஃப்ல நடந்த சின்ன வயசு பிரச்சனை நீங்க சொல்றப்ப மேபி அந்த குழந்தை வந்து உங்களை பத்தி தப்பா நினைச்சிருந்தாலும், இல்ல அந்த குழந்தை வந்து இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும், சரி இப்ப அம்மா அப்பா வந்து இந்த மாதிரிலாம் ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க, நம்மளும் இதை வந்து இந்த மாதிரி சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டியாவது குழந்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு இதை வந்து செட்டப் ஒரு என்விரான்மெண்ட்டை அமைச்சு கொடுக்கணும். நாலாவது, வீட்டில் வந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ், கேம்ஸ் இதெல்லாம் விளையாட ஆரம்பிக்கணும். அஞ்சாவது என்னன்னா, குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு சாரி குழந்தைய வந்து எப்பவுமே வந்து ஒரு நைட்டு படுக்கிறப்போ அந்த ஸ்க்ரீன், செல்போனு, டிவி, டெக்னாலஜி இந்த மாதிரி கொடுத்துட்டு படுக்க வைக்காம குழந்தைக்கு வந்து எப்பவுமே வந்து நைட்டு படுக்கிறப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ரீடிங் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து அந்த பிஜிஎம் இதெல்லாம் வந்து கொடுத்து அந்த குழந்தைய வந்து தூங்க போகிறப்போ ஒரு ரிலாக்ஸேஷனாக ஒரு தூங்குறப்ப குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஞாபக சக்தி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆறாவது என்னன்னா, நைட்டு படுக்கிறப்ப அந்த குழந்தைக்கு வந்து அந்த மியூசிக், மெலடி மியூசிக் சொன்னீங்க, அதோட இது மட்டும் தான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. இல்லை ஆன்மீக கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை அந்த குழந்தைக்கு இது பிடிச்ச ஒரு நல்ல ஒரு குழந்தை மாரல் ஸ்டோரியா இருக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களோட ஆன்மீகத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு பைபிள் ஸ்டோரியா இருக்கலாம், இல்லை பகவத்கீதையா இருக்கலாம், இல்லை குரானா இருக்கலாம். இதெல்லாம் நைட்டு தூங்குறப்ப நீங்க போட்டு விடலாம். இல்லைன்னா அதை வந்து நீங்க ஸ்டோரியா கன்வெர்ட் பண்ணி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இதெல்லாம் பண்றப்போ குழந்தைக்கு வந்து நேச்சுரலாகவே பிஹேவியர் டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக இந்த ADHD ஒரு காலப்போக்கில் வந்து முழுசாவே இல்லாமல் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டு இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, இது எல்லாத்தையும் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகே, இது எல்லாமே டோட்டலாக வந்து எல்லாமே சொல்லி முடிச்சாச்சு. இதுல ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம்.
ஆனா இந்த டாபிக்ல வந்து முடிச்சிட்டோம் நம்ம. ADHD குழந்தைகள்னா என்ன, அடுத்து வந்து அவங்க குழந்தைங்க வந்து எப்படி கையாளணும் அப்படின்றத விளக்கமாவே நம்ம பார்த்தாச்சு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்க கேட்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து சுறுசுறுப்பு குழந்தைகளை எப்படி சமாளிப்பது அப்படின்றத ஆல்ரெடி பார்த்தனால இதை நான் கொஞ்சம் ஷார்ட்டாவே நான் முடிச்சிட்டேன். இதுல ஏதாவது டவுட் இருந்தா அப்படின்னா கேட்கலாம். சவுண்டா பேசுங்க, சரியா கேட்க மாட்டேங்குது. ஹலோ. ஹலோ.
அம்மா நன்றிங்கம்மா. கேக்குதா? முடிச்சிட்டீங்களா?
அண்ணா கேக்குதா?
கேக்குதா?
ஆ கேக்குதுண்ணா.
முடிச்சிட்டீங்களா? கண்டினியூ பண்ணுமா?
இல்ல நான் முடிச்சாச்சு, அவ்வளவுதான். ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருக்கோம் நம்ம. அதனால கொஞ்சம் ஷார்ட்டாவே இதை முடிச்சிட்டோம் நம்ம. இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சா கேட்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த தலைப்புல கொஞ்சம் பேசியிருக்கனால இது கொஞ்சம் கம்மியாவே முடிச்சாச்சு. இல்ல ஏதாவது சந்தேகம் இருந்தோம்னா அந்த டாபிக்கை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்டா நான் சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்ணி.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நன்றி. முடிச்சுக்கலாம். நன்றி. நான் வெளியே இருக்கேன் டிராவல்ல. நன்றி.
ஓகேண்ணா, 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 நன்றிண்ணா.